ஸோ நாங்கள் பிளான் பண்ண இடம் என்னென்னா, அதாவது உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்தில் வந்து பல பேர் பாதிக்கப்பட்டு, அதாவது பல ஒரு லட்சத்துக்கு மேலானவர்கள் வந்து பலியானதாக வந்து செய்திகள் வந்தது. மற்ற வந்து நாங்களும் அந்த சண்டைக்கு இருந்து வந்த ஆட்கள் தான். ஸோ வந்து இது இது வந்து எந்த இடத்துக்கு நாங்கள் போகிறோம்டா, வலையர் மடம்னு சொல்கிறது. அதாவது அங்கே இருந்த ஆட்களுக்கு அல்லது வன்னி சைடில் இருக்கிற ஆட்களுக்கு தெரியும், வலையர் மடம் முள்ளிவாய்க்கால் தான் வந்து அந்த இறுதி யுத்தத்தில் வந்து கடைசியாக வந்து மக்கள் தங்கியிருந்த, அதாவது குடியிருப்புகளை அமைச்ச ஒரு இடம். ஸோ இதான் வந்து கடைசியாக வந்து கடைசி இடம்னு சொல்லலாம். மே சைடில், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது மே இருபது பதினெட்டுக்குள்ளே வாழ்ந்தாக்கள் வந்து ஒன்று வலையமடத்துல இருந்துப்பிட்டோம், இல்லாட்டி முள்ளிவாய்க்கால் சைட்லேயே திருப்பிட்டோம். ஸோ இதான் வந்து வலையமடத்தின் காட்சி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மிக ஒரு அழகான இடம். அதாவது சொல்லப்போனால் இப்போ என்ன சொல்கிறது, அது ஒரு மோஸ்ட்லி இங்கே வந்து கிறிஸ்டியன்ஸ் கத்தலிக்ஸான் கூட ஒரு ஒரு அழகான இடம் வந்து இது ஒரு கடற்கரை ச சைட் அண்டின ஒரு இடம் வந்து இங்கே ஒரு ஒரு அழகான சர்ச் வேறு இருக்குது. ஸோ ம மரியாண்ட ஒரு சர்ச் உண்டு. ஸோ அந்த சர்ச்சுக்கு நாங்கள் போனாங்க.
அப்படி இடது பக்கம்.
உண்மையிலேயே ஒரு அழகான ஒரு இடம் வந்து என்னோட மெமரிஸ் என்ன, நாங்கள் சண்டேல வந்து இருந்த இடம் வந்து அந்த வளையமடம்.
நல்ல கலர்.
பல பேருடைய எமோஷ்னலாக, அதாவது பல பேருடைய ஒரு கணக்கா விதமான ஒரு சிந்தனைகளை வந்து அதாவது தூண்டுற, பழைய நினைவுகளை தூண்டுற ஒரு இடமாகவும் இருந்தது. ஸோ இதான் நான் சொன்ன சர்ச் வந்து ஒரு மிக அழகான சர்ச் வந்து வளையமடத்தில் இருக்குது. இதெல்லாம் வந்து கடைசியாக எல்லாருக்கும் தெரியும் என்ற கடைசியாக போர்டில் வந்து போகிறாக்கள் வந்து இங்கே தான் போ கிளம்பி போனவைகள். ஸோ நாங்களும் அப்படி தான் போனாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.